அடுத்த நீட்ட பஞ்சம் அதிக பலமுடையோ அதிக பலமுடையோ அதிக பலமுடையோ அதிபல கண்ணம்
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி.
பொண்ணு ரெடி, எனக்கு ரெடி.
வெக்காளம்மன் கோயில் வரல.
எதுவா இருந்தாலும் நான் சொன்னேன், கல்யாணம் எனக்கு தேவையில்ல. ஆனா இந்த பொண்ணு ஏன் போச்சு, எதுக்கு போச்சு, அந்த காரணம் எனக்கு தேவை. அண்ணி என்ன சொல்லுற, முக்காலமா என்ன சொல்லுற, நான் கேட்டிருப்பேன். என்ன சொல்லுற, 3 பேரை வச்சு பேசணும். ஏன் பேசணும்? குடும்பம் யார் கொடுப்பேன் நான் கேட்பேனா? அதை போய் போதும் அப்படியே விட்டு ஏதோ அவன் சொன்னான் இவன் சொன்னான் அப்படி பண்ணி விட்டு
மந்திரியா,
ஐயா சாமி
ரோடு நம்ம வாழ்க்கை ஓட்டிடலாம்னு போயிட்டான்.
சுக சமமாக இருக்க வேண்டும்.
நல்லா சௌகரியமா இருக்கும்
இவன் நல்லா ஃபுல்லாக லாக் ஆகி போயிட்டான். தேவட பையன் எதுக்கு சொன்னான்,
ஏய்,
ஐயா.
ஏன் மயிரை சொன்னான், எதுவும் கர்மம் தெரியல.
வந்திருக்கக்கூடிய ஆசான் யாருன்னு தெரியாது.
ஆனா அண்ணி தாங்கன்னா பேசுறான், 3 பேரை வச்சு பேசணும்.
போயும் போய் என்ன ஒரு வார்த்தை சொன்ன பாரு.
இந்த பையன் தரப்படுறது 3 பேரை வச்சு சொன்னா
பாட்டு பாடு, என்ன பாட்டு பாடின?
ஐயோ நான் அபிமானப்பட்டு தங்கமான வேலை.
நம்ம எப்படி பேச முடியும்? வாங்கி தந்துட்டான், 3 பேர் வச்சு கொடுக்கல.
அது என்ன வேற?
இப்போ ஒரு கஷ்டம் போது அவன் தெரியலன்னு சொல்லி 3 பேருக்கு அவன் மேலே சம்மந்தம் இல்லை.
நமக்கு அந்த வேலை இல்லைங்க.
அதுக்கு
என்ன?
வந்திருக்கக்கூடிய ஆசான் என் நாட்டு கரசன் யார் என்ற விளக்கம் தெரிகின்றதா?
அதுதான் நான் என்ன சொன்னேன், நாளைக்கு காலையில 3 பண்ணாங்க 4 பண்ணாங்க உட்காரலாம்.
நான் தெரியும்
இரு. என்ன தெரிஞ்ச?
கருமாதிக்குமே எல்லாம் போட்டு உட்காரலாம். நான் ஒரே வார்த்தை, லேண்டு பணம் லேண்டு வாங்கி கொடுங்க.
யாரு எந்த ஊரு இந்த
எனக்கு கல்யாணம் சொன்னேன், எவனும் பட்டா போட்டு தெரியல, நீங்கள்
என்ன தெரியும்?
எங்க
பேசுங்க, எந்த மாதத்தில் கொடுப்போம், எந்த மாதம்
அந்த கைதுக்கு என்ன வேலை?
நான் நேற்று வாஜாரி வேலை.
கொடுப்போம் பேசுன்னு கிளப்பி விட்டுன்னு வச்சுக்கேன். சொன்ன கேட்டு கேட்டாருன்னா அப்போ சொல்லுவான்.
வாத்தியார் இல்லையாண்டா, அது வேற சேர்த்து வேற சொல்ற. வந்திருக்கக்கூடிய ஆசான் அந்த முனுசாமிக்கு இங்க என்ன வேலை?
அப்போ யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ சொல்லிட்டு கிளப்பி ஏன்னா உள்ளே நின்று எதுவும் நீ வாங்கி
அணிந்திருக்கும்படியான வேடம்.
ஓ நீ சொன்னா தெரியும்.
கொடுத்தோம்
அவ்வளவுதானே?
நீ எப்படி மூப்பான்?
இவர் கதிரவன் என்ற வைத்தன்.
கொடுத்தாங்க, ஒன்று திட்ட வேண்டியது. அவன் திருச்சி கூட போய் நான் வாங்கி வைப்பான், வாங்கி வைப்பான். நான் இப்போ பண்ணி நான் தெரிவிச்சு ஏன் வாங்கினா, எதுக்கு வாங்கினா, யார் மூலியமா வாங்கினா அப்படின்னு தெரிஞ்சுல. இவனை ஏமாத்தினா குறுக்குமா பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப எப்படி அவன் அப்ப இவன் சொல்ல விடுறானா, இல்லை அவன் ஏமாத்துறானா, எப்படி தெரிஞ்சுக்கலாம். கம்முன்னு நீ இதை மட்டும் வச்சுக்க, வேற ஒன்றும் கொடுக்க மாட்டான். கொடுத்தான் உனக்கு அது வருவாங்க, உடனே கொடுத்தா வருவாங்க. ஆனா இவன் தான் மேலே சொன்னதை எப்படி பேசணும், மாமியார் வர வைக்கணும். அப்ப எவன் இவன் எதுக்கு வாங்கின, ஏன் வாங்கின, எது வாங்கின, யார் வாங்கி வாங்கின அப்படின்னு கேட்கறது எப்போ? நான் இப்போ அவன் மாமியார் வைக்கணும், எனக்கு வாங்கி தரணும். வந்து வைப்பான்ல, பட்டா வாங்கி வச்சுக்கிறான். இப்போ நான் தான் நடுவில் நிற்கணும். நான் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஆடு மாடு
கதிரவன்
ஆடு மாடு ஊர் மண்ணா கிடையாது. என் பட்டா நீங்க ஆடு மாடு ஆடு போட்டு யார் பட்டா வச்சு கேட்டேன். பணம் வாங்கி கொடுப்பாங்க. அது கூட பண்ணி வச்சுட்டாங்க.
ஊருக்குள்ள பையன் உனக்கு
போடாரு அப்படிதான் பண்ணி வச்சுட்டான். இந்த இருக்கிற பணம் நல்லா சுத்தி அப்படியே எல்லாம் மொத்தம் 20 பேர் வராங்க. 20 பேர்,
ஊருக்குள்ள இருந்த பையன் உனக்கு
ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, 20 பேர் வரான். ஒன்று வர 20,000, 20,000, 50,000 அப்படியே மொத்தம் அனுப்பு. அப்புறம் என்ன கம்மன் கொடுத்து நான் வச்சுட்டேன், எல்லாம் வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறேன்? இந்த கட்டத்தை வாங்கி யார் கொடுப்பான்? சம்பாதிச்சாலும் கொடுக்க முடியும், வித்தா தான் கொடுக்க முடியாது. அந்த மணியை காடு மணியை வித்தா அந்த வீடு இன்னும் 4 பேர் இருக்கிறான். நான் எங்க போட்டேன்? அப்ப எப்படி வாங்கினா, ஏன் கொடுத்தான்? தலைவலியே இருக்குது எனக்கு.
ஐயா
பையாவா
ஆத்திரமா இருக்குது நான் சொல்ல.
ஐயா
அதே இல்லையா ஏதோ ஒரு பாட்டு இது என்ன தனியாக மாப்பிள்ளை எதுவும் கேட்காம கொள்ளாம கம்மியாக கிடைக்கிறான்னு இவனுக்கு உண்மையா எனக்கு இவங்க
ஐயான்னு சொல்லு. மகாராஜா நீ அடிக்க மாட்டாருன்னு குழந்தைக்கு ரொம்ப தெம்பாக்குறான். என் கையும் உன் மேல படுமான்ற சேகரே, மகாராஜா அடிக்க மாட்டாரா? என் கையை உன் மேல படுமா?
அவமானப்படக்கூடாது, எதுவும் மனசுல நினச்சி நான் கம்முன்னு கிடக்குறேன். இல்லை நாளைக்கே கூட இறங்கி இந்த இது
அவர் என்ன ஒரு பையனை அடிக்கிறாரா?
அடிக்கிற என் கையால ஒரு ஆளை
பையன் சொல்றதுக்கே
சேகரண்ணா, சேகரண்ணா,
கூட அடிச்சவன் கிடையாது.
அந்த மாதிரி
உன்ட்டு கூட இது கூட கேட்டான்.
அடிச்ச பையன் கிடையாதுடா.
உன்கிட்ட நிகழ்ச்சி ஒரு நாள் பேசணும், ஒரு நாள் 3 நாள் நிகழ்ச்சி ஒரு நாள்
சேகர்ணா,
நீ சும்மா
பேசணும்,
சேகர்ணா,
தொட்டு பாரு.
இது 4 பேர் சொல்றேன்.
ஓ
அது அது உன் தப்பு இல்ல, உனக்கு பேர் சரியில்லை. இன்னைக்கு அந்த பேரை கேட்டால மகாராஜாக்கு
ஓ இன்னைக்கு
அவன் வாயில் 3 வாட்டி சொல்றான், 3 வாட்டி சொல்றான்.
ஏன் பார்ட்னரா
வழக்கு தோஷம்.
நான் போய்
பார்ட்னர் ஆச்சப்பா.
வந்திருக்கக்கூடிய யார் என்ற விளக்கம் தெரிஞ்சுப்பா. முந்தி முதலாகத்தானே இந்த ஆலத்தூர் நகரத்திலே அழகான முறையிலே வாழ்ந்து பிள்ளை செல்வங்களை எல்லாம் பெற்றெடுத்த காலம் பதிர்ந்திருக்கும்
அது ஏன் கேட்டியா?
ஆமா
நாகூர் அண்ணாவுக்கு கேள்வி வைத்திருக்காங்க.
ஆமா
இருந்தாலும் சபைக்கு வந்துக்கிறமே, யாரை வணங்க வேண்டும், யாரை துதிக்க வேண்டும்?
யாரு ஓடு.
ஏன்
இந்த நகரத்திலே கோவில் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆலயத்திற்கும் கிராம தேவதைக்கும் இருக்கக்கூடிய நாடக நண்பருக்கும் உனக்கும் அடியேன் சிறியேன் வணக்கம் அப்பா.
ஆமா. தேவதைக்கும் நண்பருக்கும் ஆமா ஐயா சமாச்சாரங்க. இப்ப சமைக்கு வந்த சமாச்சாரம் என்ன சமாச்சாரம்? ஏன் வந்து?
அப்பா யுகமோ நான்கு, திரேதா கிரேதா துவாரகை கலி என்று சொல்லக்கூடிய நான்கு யுகமடா கண்ணி.
ஆமா ஆமா.
திரேதா யுகத்திலே நான் தப்பட்டை வாசிக்கக்கூடிய தும்புருவனாகத்தானே பிறந்தேனடா கண்ணி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இரண்டாவது யுகம் கிரேதா யுகத்திலே காரணியம் என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் மகேந்திர அபிவாசனுக்கும் தானா சூரன் என்ற நாமதேயத்தோடு நான் ஜனித்தேன்.
ஆமா. ஆ ஆ
நான் ஜனித்து பிரம்மதேவனை குறித்து கடும் தவமானது புரிந்தேன்.
ஆமா. ஆ
பிரம்மனை குறித்து தவம் புரிந்து அவரிடத்திலே 500 ஜோடி கவசங்களை குண்டலங்களை பெற்றேன்.
சரி. ஆ ஆ
குண்டலங்களை பெறுகின்ற போது நான் என்ன கேட்டேன் அவரிடத்தில் வரும்.
என்ன கேட்டீங்க? சரி.
அப்படி என்னுடைய குண்டலத்திலே யாராகிலும் என்னோடு யுத்தம் செய்து ஒரு ஜோடி குண்டலத்தை அறுத்தான் அவன் சிரமானது தன்னைத்தானே அறுத்து விடுகிறது.
ஆமா. செய்து அறுத்தா ஆ
சிவபெருமானை குறித்து 500 கவசங்களை பெற்றேனடா கண்ணு.
ஆ ஐயா.
அப்படி 500 கவசத்தை பெறுகின்ற போது ஆண்டவா சிவபெருமானே, நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த கவசத்தை என்னோடு யாராகிலும் யுத்தமானது செய்து ஒன்று அறுப்பானானால் அவன் சிரமானது தன்னைத்தானே அறுத்துவிட வேண்டும்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி என்ற வரத்தை பெற்று
ஆமா.
500 கவசம் 500 ஜோடி குண்டலத்தோடு நான் இருக்கக்கூடிய 33 கோடி தேவர்களை அரசா அடக்கி அரசாண்டு வந்து வருகின்ற போது பார்த்தார்கள் தேவர்கள், இந்த தானா சூரனுக்கு ஆணவமானது ஏற்பட்டு விட்டது, இவன் ஆணவத்தை ஒழிக்க வேண்டும் அப்படி என்று என்ன செய்தார்களாம்?
ஆமா. பைய. ஆ ஆ ஆ ஆ ஆ
சிவபெருமானிடத்திலே சென்று முறையிடுகின்றார்கள்.
ஆ ஆ ஆ
பார்த்தார் சிவபெருமான் மாலாகிய மகாவிஷ்ணுவிடத்திலே சென்று நாராயணா கமலக்கண்ணா கார்வண்ணா ஜனார்த்தனா இப்பேற்பட்ட ஆணவம் கொண்டிருக்கின்ற ஆனந்த தானாசுரன், அவனை ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று ஆலோசிக்கின்றார்கள் சிவனும் விஷ்ணு.
ஆ ஆ ஆமா. ஆ சரி. ஆ
ஆலோசித்து பார்க்கின்ற போது பார்த்தார்கள் விஷ்ணு, சிவபெருமானே, நீ அந்த தானாசூரனை குறித்து ஓராண்டு தவம் இரு.
ஆ ஆ ஆ ஆமா. இரு.
அந்த நேரத்திலே அவனோடு யுத்தம் செய்து ஒரு கவசம் ஒரு ஜோடி குண்டலத்தை நான் கொள்கின்றேன் அப்படி என்று விஷ்ணு சொல்ல சிவபெருமான் என்னை குறித்து தவம் இருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படியாகத்தானே இருவரும் மாற்றி மாற்றி ஓராண்டு தவம் இருந்து என்னுடைய 998 999 கவச குண்டலத்தையும் அறுத்து விட்டார்கள்.
ஆ ஆமா. ஓகே.
இருக்கக்கூடியதோ ஒரு ஜோடி கவசம் குண்டலம், ஒரு கவசம்.
ஆ ஆ கொண்டுலாம். ஆ
அந்த நேரத்திலே மாலாகிய மகாவிஷ்ணு என்னோடு யுத்தம் செய்கின்றார்.
ஆமா.
என்னை குறித்து தவம் செய்கின்றார் அந்த சிவபெருமான்.
சிவபெருமான்.
செய்கின்ற போது மாலாகிய மகாவிஷ்ணு யுத்தம் செய்து அவருக்கு பயந்து நான் ஓடுகின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
மாலாகிய மகாவிஷ்ணு கரத்திலே இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரமானது என் சிரசை அறுக்க வேண்டும் என்று வருகின்றது.
ஓடுகிறது. ஆமா.
வருகின்ற போது நான் எந்த இடத்துல சென்று அபயம் கேட்கலாம் அப்படின்னு மேல் திசையை நோக்கி ஓடுகின்றேன்.
அதானே. ஆ ஆ ஆ ஆ
எனக்கு ஆபத்து வந்து விட்டது, என்னை காப்பாத்துங்கள் காப்பாத்துங்கள் என்று நான் ஓடுகின்ற போது அந்த இடத்திலேயோ எனக்கு ஆதரவு கொடுக்க ஒருவர்
ஆ அப்புறம்
தென் திசையை வட திசையை நோக்கி ஓடினேன்.
ஆ
ஐயா, என் உயிருக்கு ஆபத்து வந்து விட்டது, எனக்கு யாராகிலும் அபயம் கொடுங்கள் என்று நான் ஓடுகின்ற போது அந்த இடத்திலேயோ எனக்கு ஒருவரும் ஆபத்து காட்டவில்லை.
ஆ அடுத்தது
கீழ் திசையை நோக்கி நான் ஓடுறேன்.
ஆ ஆ
ஓடுற காலத்துல 12 வருஷத்துக்கு 12 மாதம், 12 மாதத்திலே புரட்டாசி மாதம் அந்த நேரம்.
ஆமா. ஆ ஆ
புரட்டாசி மாசத்திலே செங்கதிரோன் உருவமாகி வருகின்றார்.
ஆ
புரட்டாசி மாதத்துல எப்படி செழிப்பா தான் இருக்கும் சூரியன்.
ஆமா ஆமா ஆமா.
செங்கதிரோன் உருவமாகி வருகின்றார்.
ஆ
வருகின்ற போது ஆனால் சூரிய பகவானே, அந்த நாராயணன் என்னை கொன்று விடுவான் போல இருக்கின்றது, நீங்கள் தான் என்னை காக்க வேண்டும் அப்படி என்று அவரது பாதத்திலே ஓடி விழுந்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆ
விழுந்த போது என்ன செய்தார்? வா, ஆபத்தென்று வந்து விட்டாய், உனக்கு நான் அடைக்கலம் கொடுக்கின்றேன் அப்படி என்று என்னை ஒரு நெல்லிக்கனியாகத்தானே பாவித்து உட்கொண்டு விட்டார் அந்த சூரிய
ஆ ஆமா. ஆ ஆ
உட்கொண்ட பிறகு நாராயண சக்கரம் வந்து கேக்குது, அடே சூரிய கதிரவா, என் எதிரிக்கு நீ அடைக்கலம் கொடுத்திருக்கின்றாய்.
ஆ ஐயோ. ஆ
பரவாயில்ல பரவாயில்ல, அதுங்களை விட இது நல்லா இருக்குது.
வந்து
அதுக்கு கதத்தை விட இது நல்லா இருக்குது.
இடம் கேட்கறாருங்க அதுக்கு.
அப்பா அப்போது என்ன செய்தான் சூரிய பகவானை கேட்கின்ற போது சூரிய பகவானை வந்து நாராயணன் கேட்கிறார்.
ஆமா, சக்கரமான கேட்குது.
எனக்கு எதிரியை நீ உட்கொண்டுட்ட, வெளியே விடுடா, என் பகையை தீர்த்துக் கொள்கின்றேன் என்று நாராயணன்.
ஆமா, என்னுடைய பகையை தீர்த்துக் கொள்கிறேன்.
அப்ப சூரிய பகவான் என்ன சொல்றாரு?
சைலண்ட்
ஆபத்தன்று
சைலண்ட்.
வயசாகாத குழந்தைங்கள நல்லா கேளு, தூங்கியா தோணி.